Hello friends, welcome back to Sreema's Kitchen. இன்றைக்கி ஒரு அபூர்வமான மூலிகை பற்றின குறிப்புகள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன மூலிகைனா தொட்டா சினுங்கிங்க. thotta sinungi தோல் வியாதிகள், குழந்தை பேறு, ஆண்மை குறைபாடு போன்ற நோய்களுக்கு இன்றைக்கு மிகவும் சிறந்த மூலிகை மருத்துவமாக இது பயன்படுகிறது. இதை பற்றின முழுமையான விளக்கங்களை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உடல் சூடு அதிகமானால் சிறுநீர் தாரையில் எரிச்சல் இருக்குங்க. இதற்கு இதன் இலையை அரைத்து ஐந்திலிருந்து ஆறு நாள் பத்து கிராம் அளவு காலையில் தயிருடன் நம்ம சாப்பிட்டு வரணுங்க. அப்படி நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது சிறுநீர் இருக்கும்போது வரும் எரி எரிச்சல் வந்து உங்களுக்கு சரியாகும். மூலிகை மருத்துவம் நமக்கு சொல்லுதுங்க. கை கால் மூட்டு வீக்கம், ஒவ்வாமை, தோல் தடிப்பு குணமாக நம்ம thotta sinungi செடியை பயன்படுத்தலாங்க. இந்த செடி ரொம்ப ஒரு காந்த சக்தி உடைய செடின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இதை நம்ம வீட்டில் வளர்க்கலாம். thotta sinungi இலையை ஒரு பிடி அரைத்து எலுமிச்சை அளவு மோரில் கலந்து மூன்று நாள் சாப்பிட்டு வர வயிற்று கடுப்பு குணமாகுங்க. உடல் வந்து குளிர்ச்சியாகும். பெரும்பாலும் இந்த மழை காலத்தில் நம்ம இதை அதிகமாக யூஸ் பண்ணாமல் வெயில் காலங்களில் நம்ம தொட்டா சினுங்கியை யூஸ் பண்ணணும். thotta sinungi செடியை நம்ம யூஸ் பண்ணும்போது வயிற்று புண்ணும் சரியாகுதுங்க. இன்றைய காலகட்டங்களில் நிறைய பேருக்கு முடி உதிர்வு சிறு வயதிலிருந்தே இருக்குது. அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த thotta sinungi ஒரு சிறந்த தீர்வாக இருக்குது. இந்த thotta sinungi வேரையும் இலையையும் சம அளவு எடுத்து உலர்த்தி துணியில் சலித்து பசும்பாலில் கலந்து குடித்து வந்தோம்னா அவங்களுக்கு நல்ல முடி வளர்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வயிற்றுக்கடுப்பு தீர ஒரு கையளவு thotta sinungi இலையை நன்றாக அரைத்து தயிருடன் கலந்து காலை வேளையில் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா இந்த வயிற்றுக்கடுப்பு வந்து சரியாகுதுங்க. thotta sinungi இலை இதற்கு மட்டும் இல்லைங்க, தேமலுக்கும் பயன்படுது. நாம் இப்போது தேமலுக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். thotta sinungi இலைச்சாறை தேமல் மேல் பூசி வர தோல் நோய் குணமாகுங்க. இந்த இலைச்சாற்றை பஞ்சில் தோய்த்து ஆறாத ரணங்கள், அதாவது ரொம்ப ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய புண்கள் மீது வைத்து வந்தாங்கன்னா இந்த தொட்டாச்சினுங்கியோடைய சாறு அந்த புண்களை ஆற்றும் அப்படின்னு சொல்லிட்டு சித்த வைத்தியத்தில் சொல்கிறாங்க. மேலும் thotta sinungi இலை வேர் இரண்டையும் காய வைத்து பொடி செய்து பாலில் கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க சர்க்கரை நோய், இன்றைய காலகட்டங்களில் இருக்கும் சர்க்கரை நோய் முற்றிலும் குணமாகும்னு சொல்லிட்டு சித்த வைத்திய மருத்துவர்கள் சொல்கிறாங்க. மேலும் ஆண்மை குறைபாடு உள்ளவர்கள் இதன் இலையை அரைத்து பாலில் பதினஞ்சு கிராம் கலந்து சாப்பிட்டு வர வேண்டும். தொடர்ந்து பதினைந்து நாட்கள் சாப்பிட்டு வர ஆண்மை பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு குறிப்பு இருக்குங்க. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் அதிகமான இரத்தப்போக்கு கட்டுப்படுத்த இந்த செடி ரொம்ப வரப்பிரசாதமாக இருக்குது.
இப்போது அதை எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாலு தேக்கரண்டி சாற்றுடன் தேன் கலந்து மூன்று வேளை குடிக்கணுங்க. அப்படி குடிச்சிட்டு பெண்கள் வந்தாங்கன்னா அந்த அதிகமாக இருக்கக்கூடிய உதிரப்போக்கு சரியாகும். ஒரு கைப்பிடி அளவு இலையை சிறிதளவு சீரகம், வெங்காயத்தை சேர்த்து அரைத்து எலுமிச்சை அளவு சாப்பிட்டு வர முற்றிலும் இரத்தப்போக்கு அவங்களுக்கு சரியாகும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, அழகுக்கு நம்ம இந்த தாவரத்தை பயன்படுத்தலாம். தொட்டா சினுங்கியை நம்ம நமஸ்காரின்னு சொல்லலாம். இந்த thotta sinungi மூலிகை ரொம்ப காந்த சக்தி உடையதுங்க. தொடுகின்ற போது அதனுடைய சக்தி மனிதனுக்குள் மின்சாரமாக பாய்ந்து அவனுக்கு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குது. அதனால் நம்ம இப்போ வந்து நாற்பது நாள் தவறாமல் தொட்டு அதை வணங்கி வந்தால் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸு எப்பயுமே வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்படக்கூடிய சண்டைகளை தீர்க்கவும் இந்த thotta sinungi மூலிகையை நாம் வணங்கி வர வேண்டும் என்று ஆன்மீகத்தில் ஒரு தகவல் நமக்கு சொல்கிறார்கள். நிறைய பேர் உடல் சூட்டால் ரொம்ப அவதிப்படுவாங்க. அவங்களுக்கு தொட்டா சினுங்கியின் செடியின் வேரையும் இலையும் சம அளவு எடுத்து உலர்த்தி துணியில் காய வைத்து அதை சூரணம் மாதிரி செஞ்சுக்கணுங்க. அதை செஞ்சு ஒரு பாக் நல்லா ஒரு காற்று புகாத ஒரு பாக்ஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா அதை எடுத்து சூரணம் மாதிரி அவங்க சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா உடல் சூட்டால் ஏற்படக்கூடிய அனைத்து வித நோய்களும் தீருமென சித்த வைத்தியம் சொல்கின்றது. இன்றைய காலகட்டங்களில் நிறைய பேருக்கு சர்க்கரை வியாதி இருக்குதுங்க. இதனால் குழிப்புண் நிறைய வருது. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெளி இந்த இலையை வந்து பறிச்சுட்டு வந்து சுத்தம் செஞ்சு உள்ளங்கை அளவுக்கு வச்சு நல்லா கசக்கி அதில் நல்ல சாறு வரும். அந்த சாற்றை நம்ம அந்த புண்ணு மேலே வச்சு ஒரு சுத்தமான துணியால் காட்டன் கிளாத்தில் நம்ம வச்சு நல்லா கட்டிட்டு வந்தோம்னா இந்த சர்க்கரையால் வரக்கூடிய குழிப்புண் வந்து சீக்கிரமாக மறைஞ்சிடும். மேலும் தோல் வியாதிகளுக்கு இந்த thotta sinungi ஒரு சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருக்குதுங்க. படை, தேமல், சொறி, சிரங்கு போன்ற இடங்களில் இவ்விலையை அரைத்து நன்றாக அதில் இருக்கக்கூடிய சாறை எடுத்து நம்ம நல்லா கட்டிட்டு வந்தோம்னா அவ அந்த தோலில் ஏற்படக்கூடிய வியாதிகள் அனைத்துமே குணமாகுதுங்க. நிறைய பேர் கேட்கலாம், இந்த தொட்டாச்சினியை நம்ம வீட்டில் வளர்க்கலாமா, காந்த சக்தி உடையது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அவங்க எந்த வாஸ்துவும் பார்க்க தேவையில்லைங்க. வாஸ்து இல்லாமல் நம்ம இதை வளர்த்து வரலாம். இதை வந்து நீங்கள் கொஞ்சமாக ஒரு மாடி தோட்டத்துலேயும் வளர்க்கலாம். நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டாலுமே இது வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நல்லா வளர்ந்து வரும். அதனால் ஈஸியாக வீட்டில் வளரும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Wish you happy cooking friends.